செந்தில
அண்ணே அண்ணே வாங்கண்ணே.
டைம் ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டு வந்துடும்.
ஆ சரி சரி
ஆ வரைக்கும் பார்த்துக்க, ரெக்கார்டிங் ஒரு ஆள் வரும், சரியா?
சரி சரிண்ணே சரி
பார்த்துக்க, மானிட்டர் இதெல்லாம் தொடச்சி வச்சிரு.
சரிண்ணே சரி நான் தொடச்சி வச்சு நான் வச்சு
ஆ தொடச்சி வச்சிரு. இந்த கீபோர்டு இந்த இதில் எதுவும் நோண்டிடக்கூடாது, சரியா?
சரி சரி.
தொட்டுறக்கூடாது, அசைஞ்சிச்சு,
ஆ நான் பொறுப்பு கிடையாது. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் தொடச்சி வச்சிருக்கேன்.
சரியா?
ஆ சரி. அவங்க மட்டும் தான் போடுவாங்களா, நம்ம போடுவோம். ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன். சுரு என்ன சுருங்க என்ன சுருங்க பையன் தண்ணி கொடித இந்த தமர கொடி இந்த துடி துடித்தே.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா? நான் காட்டுற ஓட்டத்தை இப்படி உட்காரலாம், இப்படி உட்காரலாம்.
ப்ரோ
எஸ் என்ட்ரி ஆயிட்டீங்களே, வாங்க.
ஹென்றி அது இல்லை ப்ரோ.
ம் அது இல்லையா? சொல்லுங்க. யாரை கேட்டு உட்காந்தீங்க?
சார் சாரி ப்ரோ, சாரி.
எந்திரிங்க. நான் தான் சொல்லணும் உட்கார சொல்லி. உட்காருங்க.
நீ நீங்கள் தானே ஃபோனில் பேசினது ஹென்றி?
ஆமாம் நான் தான் பேசுனேன்.
நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம் நான் தான். உட்காருங்க உட்காருங்க.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு சாங் ஒன்று பண்ணணும் ப்ரோ.
பண்ணிடுவோம். எப்படி சாங்கு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க?
டியூன் ஆக்சுவலாக நாங்கள் வச்சுருக்கோம்,
வச்சிருக்கீங்களா? எங்கே எங்கே வச்சிருக்கீங்க?
எங்கள்கிட்ட வச்சுருக்கோம்.
உங்கள்கிட்ட வச்சிருக்கீங்க.
ஆமாம் இருக்குது, டியூன் போட்டிருக்கோம், லிரிக்கும் எழுதிட்டோம்.
எப்படி? ஆ ஆ சரி.
நீங்கள் பட்ஜெட் என்ன வரும் என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
பட்செட்டு பட்செட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து
ஆக்சுவலாக நீங்கள் தான் மியூசிக் டைரக்டரா? பார்த்தா
என்னங்க என்னங்க இப்போ பாடுற பாருங்க. ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
ப்ரோ அண்ணா அண்ணா
எப்படி அவருக்கு போட்டது இவருக்கு போட்டது எல்லாம் இருந்தா இங்கிட்டு பாருங்க, அவருக்கு நம்மளே போட்டு கொடுத்தாரு.
நீங்கள் கலாய்க்கிற மாதிரி இருக்குண்ணா. இல்லை நீங்கள் கலாய்க்கிற மாதிரி இருக்கு சத்தியமா.
கலாய்க்காம
ஆ
பாட்டு போடலாம்னு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
ஒரு நிமிஷம்
என்ன பண்றீங்க?
அண்ணே, போட்டால் தான் கொஞ்சம் சுறுசுறுன்னு பாடுவோம்.
சுருச்சுருன்னு பாடுவீங்க. ஏங்க ஒரு கோயில் மாதிரி ஒரு ஸ்டூடியோ வச்சு நடத்திக்கிட்டு நாங்கள் சாமி மாதிரி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து இதை போ இதை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே,
சாரி, மாலை வேற போட்டிருக்கேன், மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க.
அதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது. போய் இருக்கா?
சரி
எனக்கு கொஞ்சம் தாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
ஒரு பாட்டு பாடுங்க.
அண்ணே, இந்த பாட்டு ஒரு தெய்வீகமான பாட்டு ஒண்ணு.
நீங்க பாடுங்க, அது தெய்வீகமா அது என்னன்னு நாங்க சொல்றோம், நீங்க பாடுங்க.
ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்டேன் தன்னால நேசம்.
மூடுப்பா, எரிச்ச மாத்திரம் அவரு. ஏ
இந்த சேர் உட்காந்து என்ன பண்றீங்க?
பாட்டு போடணும்னு சொன்னாப்புல.
பாட்டு போடுறது ரைட்டு, இந்த சேர் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிக்கல.
ம்
உள்ள தொடச்சி வச்சியா?
ஆ வச்சுட்டேன்.
எந்த ஊருப்பா?
பூலாங்குறிச்சி.
உன்னை யாரும் உட்கார சொன்னது? நான் தான் சொல்லுவேன், உட்காரு.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
வந்துட்டேன்.
ப்ரோ, அவங்க ஆக்சுவலா அவங்க யாரு? இதுக்கு முன்னாடி வந்தவங்க
ஆபீஸ் பாய் துடைக்கிறவன்.
பாட்டு போடணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு.
நான் தான்.
அது நீங்க
சந்தேகமா இருக்கா?
இல்ல ஆல்ரெடி
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி பண்ணவரும் இதே பாட்டை தான் பாடினாரு. அதான் எனக்கு நம்ப முடியல உங்களை.
அவன் இங்க வேலை பார்க்கறவன் இதை பார்த்து அவன் கத்துக்கிட்டான், வேற ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு என்ன பாட்டு போடணும்?
அது ஒரு தெய்வீகமான பாட்டு.
தெய்வீகமான பாட்டுன்னு சொன்னீங்களே, எனக்கு அதை பாடுங்க.
ஆல்ரெடி உங்கள்கிட்டயாவது நம்பி பாடி காட்டலாமாண்ணா? ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்டேன் தன்னால நேசம் வச்சேன்னு.
வரலாம். பாட்டு போடணுமா?
பாட்டா?
ஆ
இந்த பாட்டு பண்றதுக்காப்பா உனக்கு தானா?
ஆமாண்ணா,
ஏய், அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
என்னப்பா பண்ணணும் உனக்கு? பாட்டு தானே?
பாட்டு பண்ணணும்னு ஃபோன் அடிச்சிருந்தேன்.
உட்காருப்பா. என்ன மாதிரி பாட்டு?
ஃபோன் பண்ணீங்கல்ல, அவருக்கு தான் பண்ணணும்.
ஆ அவருக்கு
இப்ப நீங்க
எனக்கு தாப்பா பண்ண.
அதான் அவரு சாப்பிட போயிருந்தாரு.
நான் தான் வேலை பார்த்தேன்.
தாப்பா.
சரி.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரி. ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம்
காத்திருந்தேன்.
அண்ணே ஒரு நிமிஷம் டீ குடிச்சு வந்துடுறேன்.
ஆமா, இப்போ ஏன் அவன் போனேன்? என்ன?
செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
இதுக்கு தான் ஒண்ணு.
இதுக்கு தான் ஒண்ணு.